Germany ஹம்மை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆனந்தலிங்கம் கௌசிகன் அவர்கள் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று சிவபதமெய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை செல்லம்மா தம்பதிகள், காலம் சென்ற மகேந்திரநாதன் பத்மினி தம்பதிகளின் அன்பு பேரனும், ஆனந்தலிங்கம் சுதர்சினி தம்பதிகளின் அன்பு மகனும், ரம்யா, கௌசல்யன், அபிநயா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுரேஷ், ரமேஷ், குமரன், பாலா, காலம் சென்றவர்களான விவேகானந்தன், யோகநாதன் மற்றும் ஜெயக்குமார், சர்மிலி, சுமேரா, கஸ்தூரி, ஜெசி, கனகேஸ்வரி, சர்வேஸ்வரி, பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான தவநாயகம், தேவநாயகம் மற்றும் செல்வநாயகம் சிவனேசராசா, காலம் சென்ற சுதாகரன், மனோகரன், தேவநாயகி, ஜீவராணி, சுமதி, முரளி, கவிதா, கயல்விழி ஆகியோரின் அன்பு பராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.